வணக்கம். இன்று நமது திருவேல் ஜோதிட நிலையத்தில் ஒரு பதிப்பாக செவ்வாய் பகவான் எவ்வாறு இருப்பது நன்மை தீமை என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கான பாடல் இதோ. பார்மகன் 10 ஓர் ஆறில் பகரும் 11இல் உச்சனாய் நிற்கில் சீர்வரும் செல்வமும் உள்ளோன் செம்மன் செகமாளும் அரசனால் சத்துரு பங்கன். அதாவது செவ்வாய் பகவானானவர் 10ஆம் இடத்திலும் 6ஆம் இடத்திலும் 11ஆம் இடத்திலும் இருக்கும் பொழுதும் அவர் இருக்கக்கூடிய இடம் உச்சஸ்தானமாக, அதாவது உச்சம் பெற்று நிற்கும் போது அந்த ஜாதகர் பெருத்த செல்வங்களை உடையவனாக இருப்பார். அந்நாட்டை ஆளும் தற்போது அரசியல்வாதி, அரசியல் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்களோடு சம்பந்தம் கொண்டு தனது பகையாளர்களை, சத்துருக்களை வெல்லக்கூடிய ஆற்றலை கொண்டிருப்பான் என்று இந்த பாடல் கருத்து தெரிவிக்கிறது. மேலும் 1 12 8 ஓர் 7 தனம் நாளில் உதித்த சேய் பண்டு பொருள் பனை நஷ்டம் செம்மன் பதியாளால் பல துன்பம் பகருவாய் நஷ்டம். அதாவது அதே செவ்வாய் பகவானானவர் 1ஆம் இடம், 12ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 7ஆம் இடம், 2ஆம் இடம் ஆகிய இடத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு செல்வ நிலை குறைகிறது, கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. அவருடைய மனைவியால் பலவித துன்பத்தை அவர் அடைகிறார். அதாவது கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருக்கும் என்று இந்த பாடல் தெரிவிக்கிறது. மேலும் அந்த நஷ்டம் என்னவென்றால், நஷ்டம் பலவித கஷ்டம், நற்செவ்வாய் 3இல் அமர்ந்திருந்தாலும் கஷ்டம் சகோதர நஷ்டம், கணமுள்ள பிதருக்கு கண்டன்றும். அந்த செவ்வாய் இந்த மேற்கண்ட 1 12 8 7 2 இருப்பதோடு சேர்த்து 3ஆம் இடத்தில் இருக்கும்போது சகோதர வழியில், குறிப்பாக இளைய சகோதர வழியில் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவர் அனுபவிக்கின்றார். அவருடைய பிதருக்கு, அதாவது தந்தையாருக்கு, தந்தை வகையினருக்கு கண்டம் உண்டாகும் என்று சொல்ல வேண்டும் என்று இந்த பாடல் குறிக்கின்றது. நன்றி.